கடகம் ராசிக்கான இந்த வார ராசி பலன் ஜூன் 6 முதல் ஜூன் 12 வரை எப்படி இருக்கும்? இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா? உங்கள் பலம், பலவீனம் மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை இப்போது பார்க்கலாம். வளர்ச்சிகளை சீராக அள்ளித் தருகின்ற சந்திரனை அதிபதியாகக் கொண்ட கடக ராசி அன்பர்களே, சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அரசாங்கம் வகையில் ஏற்பட்ட சிக்கலை அரசியல்வாதிகள் மூலமாக தீர்த்துக் கொள்வீர்கள். குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். சந்திரனின் சஞ்சாரம் சாதகமான பலனை உங்களுக்கு தருகின்றன. பங்குச்சந்தை வியாபாரத்தில் பயமில்லாமல் இறங்கலாம். செவ்வாய் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். மணல் வியாபாரிகள் மனநிறைவான வருமானத்தை பெறுவார்கள். பொதுப்பணித்துறை வேலைகள் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை கொண்டு வரும். புதன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை நன்கு ஆராய்ந்து செயல்படுத்துவது நல்லது. குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். சாமர்த்தியமாக பேசி நடக்காத திருமணத்தை நடத்தி வைப்பீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும். சுக்கிரன் 9ஆம் இடத்தில் பயணிக்கிறார். குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்தாலும் தானாகவே சரியாகிவிடும். ஏருக்கு மாறாக நடந்த பெண் பிள்ளை நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பார். சனி 9ஆம் இடத்தில் இருக்கிறார். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருங்கள். அறிமுகமில்லாத நபர்களுக்கு லிப்ட் கொடுக்காதீர்கள். ராகு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். தொழில்துறையில் வேகமான முன்னேற்றம் காணப்படும். தடங்கள் இல்லாமல் தன வரவு இருக்கும். கேது 2ஆம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தோடு உல்லாச பயணம் மேற்கொள்வீர்கள். ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அதிர்ஷ்ட நாட்கள் 4, 11. அதிர்ஷ்ட எண்கள் 8, 5. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். விளக்கெண்ணெய் தீபமேற்றி 27 முறை இந்த பாடலை பாராயணம் செய்யுங்கள். அங்கத்தில் தோன்றுகின்ற நோயகற்றி தங்கம் போல் மேனி தந்த சந்திரனே, பங்கமதில் வாராமல் பாதுகாத்து எங்களுக்கு அருள் செய்வாய். போற்றி போற்றி.